வணக்கம். இந்திய ஜோதிட சாஸ்திரத்தின்படி நீங்கள் அணிய வேண்டிய கல் வைரம். ரிஷபம் மற்றும் துலா ராசியைச் சேர்ந்தவர்களும் சுக்கிர திசை மற்றும் சுக்கிர புக்தியை சார்ந்தவர்களும் இந்த வைரத்தை அணியலாம். விலை மதிப்பான இந்த வைரத்தை அணிய முடியாதவர்கள் ஜிர்கான் அல்லது அமெரிக்கன் டைமண்ட் என்று சொல்லக்கூடிய ரத்னத்தை அணியலாம். இந்த ரத்னத்தை அணிவதன் மூலமாக மன உறுதியும் உடல் உறுதியும் கிடைக்கும். நல்ல வசீகரமான பேச்சும் அதீத நட்பும் பெண்ணிடத்தில் ஆணிற்கும் ஆணிடத்தில் பெண்ணிற்கும் நல்லதொரு அந்யோன்யம் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு இந்த ரத்னங்கள் மிகவும் உதவி புரியும். கூட்டுத்தொழில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வெளிநாடு வாழ்க்கை வாழக்கூடியவர்களுக்கும் சினிமா மற்றும் கலைத்துறையில் பெரிதும் சாதிக்க விரும்பக்கூடியவர்களுக்கும் இந்த ரத்னங்கள் மிகவும் உதவி புரியும். காதல் கைகூட பெரும் செல்வத்தை ஈர்க்க இந்த ரத்னங்கள் மிகவும் உதவி புரிகின்றது. அதேபோல் சொகுசான வாழ்க்கை வாழ்வதற்கும் இந்த ரத்னங்கள் உதவி புரிகிறது. நல்லதொரு பண வளர்ச்சி இருந்து கொண்டே இருப்பதற்கும் இந்த ரத்னங்கள் அணிவது உத்தமம். முதன்முறையாக இந்த ரத்னத்தை அணியும் பொழுது மகாலட்சுமி ஆலயத்தில் வைத்து பூஜித்து அணிந்து கொள்வது சிறப்பு. நன்றி.